அனைவருக்கும் வணக்கம். என்னதான் கடவுள் மீது நாம் அதீத பக்தி வைத்திருந்தாலும், கடவுளே நமக்காக எல்லா விஷயத்திலும் நேரடியாக இறங்கி வந்து நமக்கு உதவி செய்வார் என்று கண்மூடித்தனமாக இருப்பது தவறு. கடவுள் தன் பக்தர்களை, தன்னை நம்புபவரை யாரேனும் ஒருவர் மூலம் நிச்சயம் காப்பாற்றுவார். அப்படி அவர் தரும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வதுதான் நம்முடைய சாமர்த்தியம். அதை புரிந்து கொள்ள இந்த கதையை சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் கடவுள் பக்தர் ஒருவர் இருந்தார். அவருக்கு எப்போதுமே கடவுளின் நினைப்புதான். எந்நேரமும் கடவுளை வேண்டிக் கொண்டிருப்பார். ஒரு நாள் அவருடைய கிராமத்தில் பயங்கர மழை, புயல், வெள்ளம் என்று வந்துவிட்டது. இதை பார்த்து பயந்த அந்த கிராம மக்கள் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு முன் அந்த ஊரையே காலி செய்துவிட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒருவர் கடவுள் பக்தரிடம் வந்து, ஐயா, இந்த கிராமத்தில் இருப்பது பாதுகாப்பில்லை. நாங்கள் தப்பித்து செல்கிறோம். நீங்களும் எங்களுடன் வாருங்கள். இங்கிருந்து போய்விடலாம் என்று சொல்கிறார். அதற்கு அந்த பக்தரோ, என்னை கடவுள் காப்பாற்றுவார், நீங்க போங்க என்று அவரை அனுப்பி வைத்து விடுகிறார். இப்போது மழை தண்ணீர் இடுப்பு வரை வந்துவிட்டது. அப்போது படகில் சென்ற ஒருவர், மழை நிற்பது போல தெரியவில்லை, எங்களுடன் படகில் வந்துவிடுங்கள் என்று சொல்ல, அப்போதும் என்னை இறைவன் காப்பாற்றுவார், நீங்கள் கிளம்புங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்து விடுகிறார் அந்த பக்தர். இப்போது வெள்ளம் மிக அதிகமாகிவிட்டது. பக்தரோ ஒரு மரத்தின் கிளை மீது அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது யாராவது இருக்கிறார்களா இன்னும் காப்பாற்றுவதற்கு என்று கடைசியாக ஒரு ஹெலிகாப்டர் வருகிறது. அதில் வந்தவர்கள் கயிற்றை கீழே போட்டு, ஐயா, இதை பிடித்து மேலே வந்து விடுங்கள் என்று கூப்பிடுகிறார்கள். அப்போதும் அந்த பக்தர், என்னை கடவுள் காப்பாற்றுவார் என்று சொல்லி அவர்களையும் அனுப்பி வைத்து விடுகிறார். சிறிது நேரத்திலேயே அந்த பக்தர் வெள்ளத்தில் மூழ்கி இறந்து விடுகிறார். மேலுலகத்திற்கு சென்ற பக்தன் கோபமாக கடவுளிடம் சென்று, கெட்டவன், திருடன், குடிகாரன் என்று எல்லோரையும் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றி விட்டாய். ஆனால் உன்னையே நம்பிக்கொண்டிருந்த என்னை மட்டும் கைவிட்டு விட்டாயே என்று கேட்கிறார். அதற்கு கடவுள் சொல்கிறார், யார் சொன்னது? உனக்கு நான் மூன்று வாய்ப்பு தந்தேன் பிழைப்பதற்கு. முதலில் உன்னை காப்பாற்ற ஒரு மனிதனை அனுப்பினேன். பிறகு ஒரு படகை அனுப்பினேன். கடைசியாக ஹெலிகாப்டரையும் அனுப்பினேன். ஆனால் நீ மூன்றையும் மறுத்து விட்டாய். நீ வராததற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று திருப்பி கேட்டார். அப்போதுதான் அந்த மூட பக்தனுக்கு புரிந்தது. இனிமேல் என்ன செய்ய முடியும்? கண் கெட்ட பிறகு சூரிய வணக்கம் செய்து என்ன பயன்? அதனால் புரிந்து கொள்ளுங்கள், கடவுளே நேரில் வந்து யாருக்கும் வரமோ உதவியோ செய்ய மாட்டார். மனமுருகி நீங்கள் வேண்டிக் கொண்டால் அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் யார் மூலமாவது உதவியோ வாய்ப்போ வழங்குவார். அதை நாம் தான் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அதனால்தான் சரியான சமயத்தில் வந்து நமக்கு உதவி செய்பவரை நல்ல வேளை கடவுள் போல வந்து காப்பாற்றினாய் என்று சொல்கிறோம்.